ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் முட்டை மசாலா செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இப்போ 5 முட்டை எடுத்து அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி எல்லாம் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். முதல்ல நாங்கள் இதுக்கு மசாலா செய்யணும். மசாலா செய்கிறதுக்கு நான் இப்போ ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிறேன். அரைவாசி வெங்காயம், 3 உள்ளி, இஞ்சி ஒரு சின்ன துண்டு வச்சுக்கிறேன். பச்சை மிளகாய் உண்டு, அதுவும் கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் தூளும் சேர்க்க போகிறோம், அதுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. முதல்ல நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி போட்டு அதுக்கு நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டால் நல்ல வாசமாக இருக்கும். கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை, உங்களை அளவாக விடுங்கோ. விட்டுட்டு இது நல்லா உருகி கொண்டு வரட்டும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மசாலாவுக்கு. நான் இப்போ பெரிய வெங்காயம் தான் போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் சுட்டு கொண்டு வரட்டும். இப்போ நல்லா எண்ணெய் சுட்டு கொண்டு இருக்குது. நாங்கள் அதில் முதல்ல நாங்கள் இப்போ சின்னதாக ஒரு இஞ்சி எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ இஞ்சியையும் போடுறேன். அடுத்ததாக 3 உள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். நான் அதை ரெண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போடுறேன். வெங்காயம் வெட்டி இருக்கிற வெங்காயத்தை போடுறேன். அடுத்ததாக பச்சை மிளகாயை நான் ரெண்டாக வெட்டிட்டு போடுறேன். ஏன்னா வதங்க ஈஸின்றதுக்காக. கொஞ்சம் இந்த வெங்காயம் முதல் கொஞ்சம் கண்ணாடி பதமாக வதங்கணும்.
இப்போ நாங்கள் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போடுவோம். கொஞ்சம் தான் போடுறோம், அப்புறம் கறிக்கு அப்புறம் பார்த்து போடலாம். இங்க பாருங்க, இது கொஞ்சம் இப்போ வதங்கி கொண்டு வந்துட்டுது. இது கண்ணாடி பதமாக வதங்கினா காணும். எல்லாம் அந்த அதில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போய் ஒரு கண்ணாடி பதமாக வதங்கணும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. நான் இதுக்குள்ள ஒரு பிடி கஜு போடுறேன். கஜுவையும் போட்டு கொஞ்சம் வதங்க விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா பிரட்டி விட்டுட்டு இந்த இதுலேயே தக்காளி பழம், அந்த ஒரு தக்காளி பழத்தையும் போடுறேன். நான் தக்காளி பழத்தை சின்ன சின்ன வெட்டி போட்டு, ஆக சின்ன இல்லை, ஒரு வதங்குற அளவுக்கு வெட்டி போட்டு போட்டிருக்கேன். இதில் நாங்கள் இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். காஷ்மீர் சில்லி பவுடர் அரை கரண்டி போடுறேன். மஞ்சள் பவுடர் காத்தே கரண்டி போடுறேன். கறி பவுடர் ஒரு கரண்டி. இவ்வளோத்தையும் நல்லா இந்த இதில் நல்லா வதக்கி விடுவோம். இதோட நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிடணும். இங்க பாருங்க, தக்காளி பழமெல்லாம் நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நல்லா பிரட்டி இந்த மசாலாவை இதில் விட்டு விட்டால் சரி. இப்போ இது நல்லா ஆறட்டும். இங்க பாருங்க, மசாலா நல்லா தக்காளி பழமெல்லாம் வெந்துட்டுது. அதில் நாங்கள் போட்ட மசாலாவில் நல்லா பச்சை வாசம் வரத்தக்கனதாக நாங்கள் திருப்பி விட்றோம்.
இப்படியே இதை வச்சு நல்லா ஆற விடுவோம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிட்டுது. நாங்கள் இதை மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அடிச்சு எடுத்துகிட்டு வருவோம். பாருங்கள், இப்போ நல்லா பேஸ்ட்டாக நான் அடிச்செடுத்து வந்து வச்சுட்டேன். அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நான் இந்த அவிச்சு வச்சுக்கிற முட்டைக்கு 2-3 கோடு மாதிரி போட்டு விடுங்க. இப்படி இப்படி கத்தியால் ஆக போட தேவையில்லை, பெரிய கோடாக போட தேவையில்லை. எங்களோட மசாலா எல்லாம் உள்ளுக்குள்ளே போகக்கூடிய மாதிரி போட்டிங்கண்டா சரி. இப்படி இப்படி போட்டு விடுங்க. எட்டு எட்டையில் ஒரு கொத்து குத்துனா அந்த மசாலா நாங்கள் போடுற அந்த கோடு வழியே உள்ளுக்கு போகும். அடுத்த நாங்கள் இப்போ இது ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விடுறேன். எந்த எண்ணெய் என்றாலும் நீங்கள் விடலாம். இப்போ நாங்கள் கடுகு போடுறோம். பெரிய சீரகம், வெந்தயம். வெந்தயம் உங்களை விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி விடுங்க, இது ஆப்ஷனல் தான். வெந்தயம் முட்டை போடுறது டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பம் இல்லாத ஆட்கள் சில பேருக்கு வெந்தயம் விருப்பம் இல்லாமல் இருக்கும், விருப்பம் இல்லாட்டி போடாதீங்க.
பாருங்க, இந்த கடுகு இப்போ நல்லா வெடித்து கொண்டு வந்துட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற இஞ்சி போடுறேன். உள்ளியையும் இஞ்சியையும் போடுவோம். போட்டுட்டு ஒரு திருப்பல் திருப்பி போட்டு கன நேரம் விட தேவையில்லை. ஏன்னா வெங்காயத்தோட சேர்ந்தும் புறா பொரிய கருகிவிடும். அதால் திருப்பி வெங்காயத்தை போடுறேன். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் இதை நாங்கள் இப்போ ஒரு பொன்னிறமாக வதங்க விடுவோம். கொஞ்சம் அடுப்ப குறைப்போம். இப்போ நான் வெங்காயத்துக்கு பொரியறதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். மசாலாவுக்கும் உப்பு சேர்த்துருக்குறோம். நல்லா வதக்கி விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் இப்படி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி கொண்டு வரையக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த முட்டையை போடுவோம். முட்டையை போட்டுட்டு நல்லவா இந்த எண்ணெயில் கொஞ்சம் இருக்கிற எண்ணெயோட கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா பிரட்டி கொஞ்சம் வதங்க விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் போட்ட முட்டை இங்கே நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்திருக்கு. ஆக பொரிய தேவையில்லை. இந்த எண்ணெயில் சாதுவாக செய்தால் சரி. அப்படியே கேட்கல. இப்போ நாங்கள் அடித்து வச்சிருக்கிற மசாலாவை ஊற்ற போகிறோம். நல்லா சேர்த்து விட்டுட்டு மசாலாவும் ஆல்ரெடி நாங்கள் வதக்கித்தான் அடிச்சு நாங்கள். அதால் இப்படி நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த மிக்சியையும் கழுவி அதில் இருக்கிற மசாலாவையும் விடுவோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. நீங்கள் இந்த முட்டை மசாலா செய்யக்க திருப்பி திருப்பி விடணும். என்னென்னா முட்டையில் ஒரு பக்கம் சுவரும் ஒரு பக்கம் சுவராக விட்டுரும். இந்த திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா இந்த வெட்டி இருக்கிற வெட்டுகளுக்குள்ள மசாலா எல்லாம் போய் இறங்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ தான் நல்ல வடிவாக வத்தி அது இந்த இது வருது எண்ணெய்த்தன்மை. நாங்கள் பச்சை மிளகாயம் போட்டு அடித்தபடியாக காரம் நீங்கள் பார்த்து தான் சேர்த்துக்கொள்ளணும். எங்களுக்கு நாங்கள் எல்லாம் சேர்த்த அளவு காரம் அளவாக இருக்குது. அதால் நாங்கள் காரம் சேர்க்கையில். பிறகு உங்களை விரும்பினா நீங்கள் காரம் கூட வேணுமெண்டா காரம் சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் கறி பவுடர் சேர்த்து நாங்கள் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்து நாங்கள் அத்தோட மசாலாக்களை பச்சை மிளகாயும் வச்சு அடித்து நாங்கள். இஞ்சியும் ஆல்ரெடி கொஞ்சம் காரமானது, ஆனால் கலர் காட்டாது. இப்போ பாருங்கள், இது எங்களுக்கு அளவாக போதுமான அளவு காரமாக இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே பாருங்கள், எல்லாம் நல்லா ரெடியாக வந்துட்டுது. இப்போ உங்களுக்கு விளங்கு நம்புறேன். நல்லா கறி எண்ணெயாக வந்துட்டுது, எண்ணெய் பேந்து வருது. இதோடு நாங்கள் இனி நிப்பாட்டலாம். ஏனெண்டா இந்த அடுப்பின் ஹீட்லேயும் அது வேகணும். நான் இப்போ நிப்பாட்ட போகிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா எல்லாமே நல்லா இது செய்து நல்லா வத்தி இங்கே பாருங்க, எண்ணெய் எல்லாம் வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்து இறக்குற பதத்துக்கு நாங்கள் நிப்பாட்டினது இந்த சூட்டில் இருந்து நல்ல எண்ணெயாக வந்துட்டுது, நல்லா வந்துட்டுது. இப்போ நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நாங்கள் தக்காளி பழம் சேர்த்தபடியாக நாங்கள் எந்த ஒரு புளியும் சேர்க்கல. உங்களுக்கு விரும்பினா புளி சேர்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த கோடு கோடாக நாங்கள் போட்டதுக்குள்ளால இங்கே இப்படி சுவர் இருக்குது. நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உண்மையில சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். நாங்கள் வித்தியாசமாக அந்த முட்டை சாப்பிட்றது நல்லா தானே, வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிடலாம். நல்ல ஒரு வாசமாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். கொமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.